அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எனக்கு அறுபது தமிழ் ஆண்டுகள் என்றால் அது ஒரு முழு தலைமுறையின் அனுபவம். தமிழ் மொழியின் அழகு, அதன் இலக்கியம், கலை மற்றும் பண்பாட்டின் வளம், இவை அனைத்தும் நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கின்றன. தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இது பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதிமூணு அல்லது பதினான்கு அன்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆம் ஆண்டில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அன்று கொண்டாடப்படும். பல்வேறு கலாச்சார மற்றும் மத நடைமுறைகளால் குறிக்கப்பட்ட தமிழ் பேசும் சமூகத்திற்கு இது மகிழ்ச்சி மற்றும் புதிய தொடக்கங்களின் நாள். அறுபது வருடங்களின் பெயர்களும் அவற்றின் பொருளும். பிரபவ உதயம். இரண்டு விபவ ஒப்பில்லா பெருமை. நி மூன்று சுக்ல ஒளி மிகுந்த வானத்தைப் போன்ற வெண்மை. நான்கு பிரமோத உவகை பொங்கும். ஐந்து பிரஜாபதி உருவாக்கும் நாயகன். ஆங்கிரச திருமிக்க தவமுனி. ஏழு ஸ்ரீமுக உளமேற்கும். எட்டு பவ உள்ளம் உள்ளது காட்டும். போது யுவ சி இளமை எழிலுறும். தத் தாது இதயம் உவந்து தரும். பதினொன்று ஈஸ்வர இறைமை நிறைந்திடும். பன்னிரண்டு வெகுதானிய இல்லம் செழித்திடும். பதிமூன்று பிரமாதி தலைமை தாங்கிடும். பதினாறு விக்ரம தைரியம் நிலைத்திடும். பதினைந்து விருஷ நிலையுற நின்றிடும். பதினாறு சித்திரபானு நிறைந்த சித்திகள் விளங்கும். பதினேழு சுபானு நன்மைகள் பெருக்கிடும். பதினெட்டு தாரண இளமை பூண்டிடும். பத்தொன்பது பார்த்திப ஆளுமை கொண்டிடும். இருபது வியய செலவிட செயல் தரும். இருபத்தி ஒன்று சர்வஜித் தொட்டது துலங்கும். இருபத்திரண்டு சர்வதாரி அணியெல்லாம் பூண்டிடும். இருபத்தி மூன்று விரோதி கெட்டது விரட்டிடும். இருபத்தி நான்கு விக்ருதி கேடுற்ற எழில். இருபத்தி ஐந்து கர செயல் திறமுறும். இருபத்தி ஆறு நந்தன சேயென கொஞ்சலுறும். இருபத்தி ஏழு விஜய நல்வருகை தந்திடும். இருபத்தி எட்டு ஜெய நல்வெற்றி தந்திடும். இருபத்தி ஒன்பது மன்மத காதலுற கவர்ந்திடும். முப்பது துர்முகி வெம்மை காய்ந்திடும். ஹே விளம்ப ஆடகப் பொன் போலும் நற்செயல். முப்பத்திரண்டு விளம்பி நாடலுறு சொல் செயல். முப்பத்தினுள் விகாரி நளினமுறு அழகின் திரிபு. முப்பத்தி நான்கு சார்வரி எல்லை இல்லா இன்ப ஒளி. முப்பத்தி ஐந்து பிலவ குகையுள் தோன்றிடும். முப்பத்தி ஆறு சுபகிருது வகையுறு நலமே வளைந்திடும். முப்பத்தி ஏழு சோபகிருது வடிவுறு எழில் நிறைந்திடும். முப்பத்தி எட்டு குரோதி கடிந்திடு கோபமுறும்.
விஸ்வாவசு படிந்திடும் அன்பில் பழகிடும். தத் பராபவ வடிந்திடும் புகழில் வந்திடும் இகழ். ஆப்பத்தி ஒன்று. பிலவங்க நீரைக் கடக்க உதவும் சாதனம். திரண்டு. கீலசு பழைமையின் வடிவம். ஆப்தி புமுடு. சௌமிய பண்புறு சாந்தம். தாண்டு. சாதாரண சமத்துவம் சொல்லிடும். நாற்பத்தி ஐந்து. விரோதி கிருது வெறுப்பில் விளைந்திடும். முப்பத்தி ஆறு. பரிதாபி செய்த பின் வருந்திடும். முப்பத்தி ஏழு. பிரமாதீஸ் பொறுப்பில் தலைமையெனும். முப்பத்தெட்டு. ஆனந்த பொலிவோடு மகிழ்வுறும். நாற்பது. ராட்சச கொடுமையை குணம். ஐம்பது. நளம கொதிநிலையில குளிர்ச்சி. ஐம்பத்தி ஒன்று. பிங்கள கோலமிகு காவிய சாஸ்திரம். ஐம்பத்திரண்டு. காலயுக்தி காலத்தில் அறிவுறுத்தும். ஐம்பத்தி ஒன்று. சித்தார்த்த சிறப்புறு சித்தி தரும். அப ஆண்டு. ரௌத்ர சீர்கெடும் சினமே. துர்மதி தூண்டிடும் தீமைக்கு. ஐம்பத்தி ஆறு. துந்துபி துய்ய நல்லிசை தரும். முப்பத்தி ஏழு. ருத்ரோத்காரி கோபத்தின் விளைநிலமாம். ஐம்பத்தி எட்டு. ரக்தாஷி குருதியாய் சிவந்த கண். ஐம்பத்தி ஒன்பது. குரோதன விரோதத்தின் வேறாகும். முப்பது. அக்ஷய குறைவில்லாமல் நிறைவது.